கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்தை காட்ட விரும்புவதால் தான் அதனை தாமதப்படுத்துகிறான். உங்களது பொறுமைதான் உங்களுடைய நிலையை மேலும் மேலும் அழகாக்கும். உங்கள் சோதனையின் முடிவில் அழகான விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. விரைவில் உங்கள் மனம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹு தாலாவுடைய நேரத்திலும் நாணத்திலும் நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு எது சிறந்தது என்பதை அல்லாஹ் அறிவான். ஒவ்வொரு தாமதத்திற்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஒவ்வொரு சோதனையும் உங்கள் நம்பிக்கையை பலப்படுத்துகிறது, உங்களை அவனிடம் நெருங்க சொல்கிறது. உங்களுடைய பயணம் கடினமானதாக இருக்கலாம், ஆனால் உங்கள் இலக்கு மகத்தான அல்லாஹ்வுடைய ரஹமத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்துள்ளது. நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் நம்பிக்கையை வலுவாக வைத்திருங்கள். அல்லாஹ்வுடைய திட்டங்கள் எப்போதும் சரியானவை. அவன் உங்களை ஒருபோதும் ஒருபோதும் வெறும் கையுடன் விடமாட்டான், இன்ஷா அல்லாஹ்.